ட்ரெய்லரை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது? இது கேசரியா இல்ல தளபதியோட தீப்பொறியா?
தீப்பொறி தான், அதில் என்ன சந்தேகம்?
ஓகே.
ஆக்சுவலாக அவருடைய ரசிகர்கள் அவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்களோ அதை வந்து குறையில்லாமல் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்படியே ஒரு மாதிரி ஒரு இந்த சமீபத்தில் வந்த ஒரு சூப்பரான ட்ரைலர்னா இதுதான்.
Anirudh வந்து மற்ற படங்கள் பண்ணும்போது Anirudh தான் இருக்காரு. விஜய் படம் பண்ணும்போது மட்டும் அனில் ருத்தா மாறுகிறாருன்னு மீம்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த எமோஷனல்ல கூட இறங்கல, பிஜிஎம் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருக்காரு.
ஆமாம்
ஒரு ஒரு முடிவோட தான்
ஆமாம். இல்லை இல்லை இந்த ட்ரைலர் வந்து பெரிய அளவு பேசப்பட்டதுக்கு Anirudh னுடைய பிஜிஎம் ஒரு பெரிய காரணமாக இருக்கு. ம்
ட்ரெய்லர் முழுக்க வந்து திமுகவுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கு. பல அரசியல் வசனங்கள் தெரியுது. அரசியல்வாதிகளை சாட்டையை வச்சு அடிக்கிறாரு.
இல்லை, அதற்கான சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சென்சார் போர்டில் வந்து அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே
அதுக்கு என்ன காரணம்ங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பிஜேபி அவருடைய கூட்டணியை எதிர்பார்க்குது. அதற்கான ஒரு அழுத்தத்தை இந்த படத்தின் மூலமாக கொடுக்குறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். சொல்ல முடியாது. ஒருவேளை படத்தையே வந்து திட்டமிட்ட தேதியில் வரவிடாமல் பண்ணணும்னு ஒரு வேலை கூட நடக்கலாம். பட் பாதிக்கப்பட போகிறது விஜய் கிடையாது, அந்த தயாரிப்பாளர் தான்.
ஓகே கண்டிப்பா.
விஜய்க்கு இன்னும் புகழ் தான் ஏறும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அடக்குமுறையை இங்கே செலுத்துறீங்களோ அதற்கு அதை விட வேகமாக அவர் வந்து வளர போகிறாருன்னு அர்த்தம்.
திரும்பி போற ஐடியாவே இல்லை.
தளபதி வெற்றி கொண்டான் பேரு. இப்போ TVK TVK ன்னு கத்துறீங்கன்னு கேட்கறதுக்கு இப்போ அவங்க நாங்கள் வந்து படத்துல அவர் பேருங்க அதான் கத்துறோம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த ரெட்டை யானைக்கு நடுவில் அவர் வர்றது நிறைய கட்சி ரெஃபரன்ஸ் இருக்கு.
அதை பண்ணணுங்கிறது தானே நான் நீண்ட காலமாக சொல்கிறது. சொல்ல முடியாது. இந்த டைலாக்குகளெல்லாம் அவரே கூட எழுதி கொடுத்துருக்கலாம். அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அப்படிதான் சார் இருக்கு அது.
ஆமாம், ஏன்னா அவர் நேரடியாக பாதிக்கப்பட்டவர். அவருடைய பாதிப்புக்கு ஏற்றார் போல் அந்த வசனமெல்லாம் அவர் வச்சிருக்கிறார். தியேட்டரில் வழக்கமாக கூச்சல் இருக்கும், கொண்டாட்டம் இருக்கும், ஆட்டம் இருக்கும், எல்லாத்தையும் தாண்டியதாக Jana Nayagan ல இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு தொண்டனும் ஒரு ஒரு ரசிகனும் என்ன எதிர்பார்த்தானோ அது இந்த படத்தில் இருக்குது.
ஓகே.
அதோடைய சின்ன சாம்பிள் தான் நம்ம பார்த்தோம். நீங்கள் உள்ள படமாக பார்க்கும்போது இன்னும் எவ்வளோ இருக்குன்னு நம்மளால் கணிக்கவே முடியல.
I am coming.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு சினிமா விமர்சகர் Anthanan நினைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
Jana Nayagan Trailer பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க இது வந்து பகவந்த் கேசரி அப்படின்னு. ட்ரெய்லரை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது? இது கேசரியா இல்லை தளபதியோட தீப்பொறியா?
தீப்பொறி தான், அதில் என்ன சந்தேகம்?
ஓகே
ஆக்சுவலாக அவருடைய ரசிகர்கள் அவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்களோ அதை வந்து குறையில்லாமல் கொடுத்துருக்கிறாரு. ஏற்கனவே ஹெச் வினோத் சொன்னது தான், நீங்கள் வந்து இந்த படத்தை அவ்வளவு சாட்டிஸ்ஃபைடாக பார்ப்பீங்கிறது தான் அவர் சொல்லியிருந்தார். முழுக்க முழுக்க அது ஒரு தளபதி ரசிகர்களுக்கான படம்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அப்படி தான் வந்து பிகினிங் டு எண்டு இருந்துச்சு. பல பஞ்ச் டைலாக்குகள், பறந்து பறந்து அடிப்பதற்கான பல காட்சிகள், ஒரு தங்கச்சி மகள் சென்டிமெண்ட்டு. ஸோ அப்படியே ஒரு மாதிரி ஒரு இந்த சமீபத்தில் வந்த ஒரு சூப்பரான ட்ரைலர்னால் இதுதான்.
ஓகே. ஆனால் ட்ரெய்லரை பார்க்கும்போது இப்போ சமீபத்தில் கரூர் சம்பவத்தை ஒட்டி அவர் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
குறிப்பா வந்துட்டு என்னை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாய்ப்பே இல்லை, நான் திரும்ப போக மாட்டேன் அப்படின்ற ஆரம்பிச்சு எல்லாமே அதுலேயே தான் இருந்துச்சு.
ம்
இது லாஸ்டா சேர்த்துருப்பாங்களா இது எல்லாத்தையுமே?
இந்த படம் ஆரம்பிக்கும் போதே அவர் அரசியலுக்கு வந்துட்டார். அவர் வர அரசியலுக்கு வந்த அன்னைக்குலேருந்தே இவங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விஜயை வந்து எந்த அளவுக்கு அடித்து காலி பண்ணணுமோ அந்த அளவுக்கு அடிச்சிடுறதுன்னு சொல்லிட்டு அவர் மீது எவ்வளவோ பழிகளை சுமத்திக்கிட்டே இருக்காங்க தினந்தோறும். அப்போ அவர் வந்து கரெக்டாக ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம படத்தில் பதில் சொல்லுவோம்னு சொல்லிகிட்டு இருக்காரு. படத்தில் மட்டும் இல்லை, பொதுக்கூட்டங்கள்லேயே அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் பேசுகிறது வந்து படத்தில் பேசுகிற எல்லா டைலாக்கையும் மீட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அங்கேயும் ஒரு பக்கம் பொறி பறந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் எனக்கான பதிலை நான் சொல்வதற்கான தளம் இதை விட பிரமாதமாக வேற ஒன்றும் இல்லைன்னு நினச்சி நினச்சி அடிச்சிருக்கிறார்.
ஓகே, அது எல்லாமே வசனங்களா வச்சிருக்காரு.
ஆமாம்.
ஹெச் வினோத் வந்து முன்னாடி பேசும்போது, அதாவது அரசியல் அந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் நார்மலா பேசினார். சமீபத்துல மேடைகளை பேசும்போது அவருமே ஒரு தளபதி ரசிகராகவே தான் பேசினாரு. விஜய் கூட படம் பண்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இது ஒரு நல்ல படம் நீங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு முடியும் போது தளபதி எங்க அண்ணன், தளபதி அண்ணா, இப்போ அட்லி லோகேஷ்லாம் மை பாய்ஸ்ன்ற மாதிரி ஹெச் வினோத் அந்த லிஸ்ட்ல இப்போ சேர்த்துக்கலாமா அவரை?
ம் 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 கட்டாயமாக அப்படி கூட நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா ஹெச் வினோத்தை பொறுத்தளவுக்கு அவர் ரொம்ப ரொம்ப ஜெல்லாக மாட்டார். அவர் ரொம்ப ஒரு மாதிரி தண்ணி அடிக்க மாட்டார். ரொம்ப ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவலான ஒரு ஆள் அவர்.
ரொம்ப ஆன்மீகவாதி வேற.
அவர் வந்து விஜய் மாதிரி ஒருத்தர்கிட்ட நெருங்கி பழகுவதுங்கிறது பெரிய ஆச்சரியம்தான். இன்னொன்று வந்து விஜயினுடைய இயல்பு. அவரை பொறுத்தளவுக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது தான் வந்து ஐயோ அவர் அப்படியா இப்படியெல்லாம் தோணும். கிட்ட போயிட்டவங்கள நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜோவியலான ஒருத்தர், பயங்கரமாக ஜோக் அடிப்பார், அவர்கிட்ட இருந்தோம்னா நம்ம கலகல கலகலன்னு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அவருடைய நட்பு வட்டாரம் நம்ம பேசும்பொழுது நீங்கள் பார்க்குற விஜய் வேறங்க, நாங்கள் பார்க்குற விஜய் வேறங்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஒரு நெருக்கமாக பழகிறது, அவங்களுக்காக கேர் எடுத்துக்கிறது. அதில் வந்து ஏன் இன்றைக்கி இந்த இயக்குனர்கள் எல்லாருமே இப்போ நெல்சன், அட்லி, லோகேஷ் இவங்க எல்லாமே சன் பிக்சர்ஸில் படம் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அரசியல் இருந்தால் கூட அதையெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நாங்கள் விஜய் கூட போய் நிற்போம்னு வர்றாங்கன்னா அதற்கு விஜய் பழகிற விதம் வந்து ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. விஜய் இன்னைக்கு இருக்கிற ஹைட்டுக்கு இவங்க யாருமே தேவையில்லைன்னு கூட இருக்கலாம். பல பேர் அப்படி தான் பெரிய நடிகர்கள் ஆகிட்டாங்கன்னா இருப்பாங்க. பட் அவர் அப்படி கிடையாது. அவரை பொறுத்தளவுக்கு அவர் மனசில் இடம் பிடிச்சிட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணாலும் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஸோ அப்படி தான் வந்து இன்னைக்கு அந்த லிஸ்ட்டில் வினோத் சேர்ந்துட்டாரோங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். இப்போ அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அப்படி தானே இருக்குது.
ஓகே, அதான் லாஸ்டா பேசும்போது
யோ நீ வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது வேற, இப்போ வேற மாதிரி பேசுறியே என்ன எடுத்து போட்டுட்டே இருக்காங்களே.
அரசியலுக்கு அரசியலுக்கு ஐடியா வேற தராரு, நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த அளவுக்கு மாறிட்டாரு சார். வசனங்களா பார்க்கும்போது சிலுவையில அதாவது மீள முடியாத சிலுவையில அறையணும் அப்படிங்கிறது, இப்போ தொட்டா அவன் கடவுளா மாறிடுவான் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
நீங்களும் பல இன்டர்வியூஸ்ல சொல்லிங்க, நானே கேட்டிருக்கேன் உங்ககிட்ட, விஜயை கைது பண்ணுவாங்களா சார், இந்த ஏ செவன் அவர் சேர்க்கிறதா இருக்காங்கலாம் சொன்னேன்.
ம் ம்
அதை மீன் பண்ணி தான் வைக்கிறாங்களா சார் டைலாக்?
இல்லை, யதார்த்தமும் அதுதானேங்க. படத்தில் நீங்கள் மீன் பண்ணி வைக்கிறீங்க அல்லது கதாபாத்திரத்துக்கான டைலாக்காக கூட இருக்கலாம். ஆனால் யதார்த்தம் என்ன? இப்போ நீங்கள் வந்து குற்றப்பத்திரிகையில் அவரை ஏ ஒன்றா சேர்க்குறீங்க அல்லது வந்து ஒரு ஏ ஃபைவாக கூட சேர்த்துங்களேன், அது எவ்வளோ பெரிய விளைவு ஏற்படுத்துங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து நீங்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு ஒரு கைதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே அவர் மீது இருக்கிற சிம்பத்தி இன்னும் மல்டிப்ளை ஆகிடும். இன்றைக்கி பல பெண்கள் ஓட்டு வேணும்னு தான் பல பேர் பகிரத பிரயத்தனம் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஒரு ஆண்மகனை எதையாவது சொல்லி நீங்கள் கவுத்துடலாம், பட் பெண்கள் ஓட்டு போடும்போது அது வந்து பேராதரவாக மாறுது. அது எப்படி ஒன்றா ஒரே மாதிரி பெண்கள் ஒரு கருத்துக்கு வராங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. இப்போ எம்ஜிஆர் காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டு வந்து சார சாரையாக வந்து விழும். அது ஏன் வந்து எல்லா பெண்களும் ஒரே மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது.
ம் ம் ம்
அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆயிடுவாங்க. இப்போ எம்ஜிஆர் காலத்தில் வந்து எம்ஜிஆரை அவங்க பார்த்தது வேற மாதிரி, ஆனால் இன்னைக்கு விஜய் அவங்க பார்க்கறது வேற மாதிரி இருக்குது. பிள்ளையா பார்க்குறாங்க, அண்ணனா பார்க்குறாங்க, தம்பியாக பார்க்குறாங்க, என் பிள்ளைங்கிறாங்க, என் அண்ணங்கிறாங்க, என் தங்கச்சி, இப்படி போகுது அவங்களுடைய அந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அப்படி போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு படமாக இது இருக்குங்கிற அளவுக்கு தான் இந்த ட்ரைலர் இருக்குது.
அது சென்டிமெண்ட் காட்சிகளையும்.
சென்டிமெண்ட் காட்சிகளாகட்டும், அல்லது இந்த மகளுக்காக அவர் பண்ணுற அந்த தியாகங்களாகட்டும், இன்னொன்று வந்து இந்த அந்த பெண்ணை அவர் இராணுவத்தில் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அந்த பெண்ணுக்கு இயற்கையாகவே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஒரு அதிர்ச்சியான காட்சியை பார்த்தா மூச்சு வாங்குற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படி ஒரு காட்சி வரும்போது அவர் எப்படி சேவ் பண்ணுறாரு, அந்த பொண்ணை எப்படி கொண்டு போகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு புறம் பெண்களை கவருவதற்கான படமாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் அவருடைய தொண்டர்கள் என்னெல்லாம் டயலாக்கை விரும்பி கேட்பாங்களோ, எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருப்பாங்களோ அதையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காரு இதில்.
ஓகே. Anirudh வந்து மற்ற படங்கள் பண்ணும்போது Anirudh தான் இருக்காரு, விஜய் படம் பண்ணும்போது மட்டும் அனில் ருத்தா மாறுகிறாருன்னு மீம்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த எமோஷன்ல கூட இறங்கல, பிஜிஎம் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருக்காரு.
ஆமாம்
ஒரு ஒரு முடிவோட தான் படம்.
ஆமாம் இல்லை இல்லை இந்த ட்ரைலர் வந்து பெரிய அளவு பேசப்பட்டதுக்கு Anirudh தினுடைய பிஜிஎம் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. நான் கூட வந்து நினச்சிருக்கேன், ரஜினியா விஜயா அப்படின்னா Anirudh வந்து ரஜினியை தான் நம்பர் ஒன்னாக வைக்கிறாரு, அவருடைய சாய்ஸில் ரஜினி தான் இருக்கார், விஜய்க்கு ஏன் வந்து ஒரு அடுத்த கேட்டகரியிலேயே மியூசிக் போடுறாருலாம் நான் நினச்சிருக்கேன்.
ஆமா ஆமா.
பட் இந்த பிஜிஎம்மை பார்த்தோன்னே சரி அவர்கிட்ட எந்த பார்சியாலிட்டியும் இல்லை. இன்னொன்று அவர் மலேசியா போயிட்டு வந்த பிறகு அவர் எரியாமல் போட்டதாக கூட இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா மலேசியா போயிட்டு வந்து போட்டால் பிஜிஎம் இது. இந்த ட்ரெய்லரே முப்பத்தொன்னாந்தேதி இரவு வரதா இருந்துச்சு.
ஜனவரி ஒன்று அதிகாலையில் நம்ம பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பட் அவர் இந்த ஒர்க்கை முடிச்சு கொடுக்காததுனால தான் இது வரல, மூணாந்தேதி வந்திருக்கு. என்ன பிரச்சனைன்னா அவர் மலேசியாவில் போய் சிக்கிட்டார்.
ம் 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 ம்
இப்போ அந்த வைப்பை பார்த்தார்ல, அந்த கூட்டம் அவங்க வார வாரம் இதெல்லாம் பார்த்துட்டு அதை அப்படியே மண்டையில் இறக்கி கொண்டு வந்து கீபோர்டு வழியாக அப்படியே வச்சுட்டார் போல இருக்கு.
ராவணன்றதெல்லாம்
எல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. நல்ல பிரமாதமான ஒர்க்கு Anirudh.
ஓகே, கண்டிப்பா. ஆனா மெர்சல் அந்த மாதிரியான படங்கள், அதுக்கு முந்தின படங்கள் எல்லாமே இந்த டூ ஜி அலக்கற்றை பத்தி பேசினது, மெர்சல்ல ஜிஎஸ்டி பத்தி பேசியிருந்தாரு.
ம்
இப்போ விஜய் மேல வந்துட்டு திமுக மட்டும் தான் விமர்சிக்கிறாரு, பாஜக விமர்சிக்கவே மாட்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம் ம்
ட்ரெய்லர் முழுக்க வந்து திமுகவுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கு, பல அரசியல் வசனங்கள் தெரியுது, அரசியல்வாதிகளை சாட்டையை வச்சு அடிக்கிறாரு. ஆனா எந்த இடத்துலயுமே அந்த பாஜகவுக்கான எதிரான வசனங்கள் எதுவுமே இல்லையே சார்.
ம் இல்லை, அதற்கான சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சென்சார் போர்டில் வந்து அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம்ங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பிஜேபி அவருடைய கூட்டணியை எதிர்பார்க்குது. அதற்கான ஒரு அழுத்தத்தை இந்த படத்தின் மூலமாக கொடுக்குறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு புறம் டெல்லியில் அந்த கேஸ் வந்து விசாரணை கடுமையாக போகுது. இவங்க உள் எல்லாரையுமே கூப்பிட்டு அங்கே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த விசாரணையின் போக்கு எப்படி போகும்னு நமக்கு தெரில. இந்த பக்கம் சென்சார் ஆன ஒரு படத்துக்கு யூஏ தான் நாங்கள் தரப்போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அங்கே வந்திருந்த சென்சார் மெம்பர்கள் யூஏ பரிந்துரை வச்சுட்டாங்க ஆஃபீஸருக்கு. மறுநாள் கொடுக்க வேண்டிய சர்டிஃபிகேட் இது.
ம்
எப்போவுமே ஒரு படம் காலையில் பார்த்தா சாயங்காலம் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஒருவேளை மாலையில் பார்த்தாங்கன்னா மறுநாள் வர சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இதுதான் அதிகபட்சம் ஒரு ஆறு மணி நேரம். ஆனால் இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு படம் பார்த்து. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, முறையான பதிலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ பாருங்கள், அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர் சிடி நிர்மல்குமார் அவரு சொல்கிறாரு ப்ரெஸ் மீட்டில், இந்த படத்துக்கு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, படத்தை முடக்குவதற்கான சதி நடக்குதுங்கிறாரு.
ம்
சொல்ல முடியாது. ஒருவேளை படத்தையே வந்து திட்டமிட்ட தேதியில் வரவிடாமல் பண்ணணும்னு ஒரு வேலை கூட நடக்கலாம். பட் பாதிக்கப்பட போகிறது விஜய் கிடையாது, அந்த தயாரிப்பாளர் தான்.
ஓகே, கண்டிப்பா.
விஜய்க்கு இன்னும் புகழ் தான் ஏறும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அடக்குமுறையை இங்கே செலுத்துறீங்களோ அதற்கு அதை விட வேகமாக அவர் வந்து வளர போகிறாருன்னு அர்த்தம்.
ஓகே,
அப்போ இதை கண்டும் காணாமல் சினிமாங்கிறது அது ஒரு தொழில், நீங்கள் அதுக்குள்ளே போய் உங்கள் விளையாட்டை காமிக்காதீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். பட்டு சொல்லலை அவங்க. ஏதோ ஒரு வகையில் அதில் ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை அதிகமாகி ஒரு இடத்துல படம் வந்து சொன்ன தேதியில் வரலைன்னா அன்னைக்கு பிஜேபி பற்றி அவர் பேசுவார்.
கண்டிப்பா பேசுவாரு.
அப்போ சினிமா உனக்கு பிரச்சனைன்னா நீ பேசுவ, மக்களுக்கு பிரச்சனைன்னா நீ பேச மாட்டியான்னு கேட்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து இங்கே நான் தமிழகத்தில் அரசியல் பண்ணுறேன், ஆல் இந்தியாவுக்கு அரசியல் பண்ணல. இதுவே வந்து அவர் டெல்லியில் நிற்கிறாரு, மகாராஷ்டிராவில் நிற்கிறாரு, உத்தரப்பிரதேசத்தில் நிற்கிறாருன்னா நேரடியாக பேசலாம்.
அப்ப பிஜேபி எதிர்த்து பேசலாம்.
அவர் வந்து தமிழகத்தை தான் டார்கெட்டு, இங்கே தான் அவருடைய அரசியல் களம். அப்போ இங்கே யாரெல்லாம் முக்கியமானவர்களோ அவங்கள வந்து அவர் டார்கெட் பண்ணுறாரு. ஸோ அதனால் வந்து அவருக்கு நேரடியாக பாதிக்கப்படும் போது அவர்கள் குறித்து அவர் பேசித்தானே ஆகணும். ஸோ அந்த காலம் வந்துருமோன்னு நான் யோசிக்கிறேன்.
ஓகே. கண்டிப்பா சார். சமீப காலமா நீங்க பார்த்துருப்பீங்க, விஜய் கிட்ட ஒரு ஆறா இருக்கும் எப்பவுமே. ஆனா இது கொஞ்சம் அதிகமா இப்போ இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. மலேசியா ஆடியோ லான்ச்சை பார்க்குறோம், ஒரு எழுபதாயிரம் பேர், அவர் நடந்துக்கிட்ட விதம், டான்ஸ் ஆடினது, பாடினது, நடந்து போனது, திரும்ப இப்போ இந்த பாட்டு எல்லாமே வந்து ஓரளவுக்கு பார்க்கும்போது இப்போ தளபதி ஆறான்றது கொஞ்சம் அதிகமான மாதிரி ஃபீல் ஆகுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, எனக்கே அது கொஞ்சம் நான் கண்கூடாக பார்க்குறேன்.
ஆ
அது எனக்கும் கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. அது இருந்தது, அவருக்கான செல்வாக்கு ஒன்று இருந்துச்சு. அது வந்து அந்த கடலுக்கு கீழே இருக்கிற சுனாமி மாதிரி வெளியில் தெரியவே இல்லை.
வெளியே தெரியாம. எஸ்.
அது எப்போ வெளியில் வருங்கிறது தெரியாமலே இருந்துச்சு. திடீர்னு ஒரு இடத்துல அது புலப்பட்டுச்சு. அது பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் பெருகி இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சியுமே வெளியில் அவங்க பய பயப்பில்லை, வெளியில் வந்து அப்படி நடிக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள்ளே அவங்க எடுக்கிற சர்வே, அதற்கான முயற்சிகள், அப்படி ஒரு செல்வாக்கை நாம் மீட் பண்ண வேண்டியது இருக்குது. அதற்கு நாம் என்ன அரசியல் பண்ணுமோ அதை நோக்கி இவங்களுடைய வியூகங்களை வகுக்கிறது அப்படின்னு எல்லாருமே வந்து விஜயை நோக்கி தான் அவங்களுடைய அரசியலை திருப்பிட்டு இருக்காங்க. இது வந்து பல பேர் அது என்னையாது, நாங்கள்லாம் எத்தனை வருஷம் இங்கே அரசியலில் இருக்கோம், நாங்கள் பார்க்காத அரசியலை நீங்கள் என்னமோ வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் யதார்த்தம்ங்கிறது வேறையாக இருக்குது. அரசியலில் அது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு தெரியாது.
ம் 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 ம்
எப்போவுமே பணம் தான் ஓட்டுகளை தீர்மானிக்குது. அன்னைக்கு இவங்க எவ்வளோ இறக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. தாவேக்காவில் இறக்குற அளவுக்கு சக்தி கிடையாது அவங்களுக்கு. ஸோ அதனால் அன்னைக்கு அது என்னவாகும்னு நமக்கு தெரியல, கணிக்க முடியல. ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆறாங்கிறது பெரிய வட்டமாக மாறிட்டு இருக்கு.
ஓகே, மையமாக இவர் தான் இருந்துக்கிட்டே இருக்கார்.
ஆமாம்.
ஓகே, தளபதி வெற்றி கொண்டான் பேரு. இப்போ TVK TVK ன்னு கத்துறீங்கன்னு கேட்கறதுக்கு இப்போ அவங்க நாங்கள் வந்து படத்தில் அவர் பேருங்க அதான் கத்துறோம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த ரெட்டை யானைக்கு நடுவில் அவர் வர்றது, நிறைய கட்சி ரெஃபரன்ஸ் இருக்கு.
ம்
கட்சி கொடி இருக்குமான்னு நம்ம கேட்டோம், கொடியை காணோம், பட் ரெஃபரன்ஸ் நிறைய இருக்கு. இது எம்ஜிஆர், விஜயகாந்த் அவங்க பண்ண விஷயத்துல இவரும் பண்றாரா?
அதை பண்ணணுங்கிறது தானே நான் நீண்ட காலமாக சொல்கிறது. எப்போ நீங்கள் ஒரு முடிவை எடுத்துட்டீங்களோ அதை நோக்கிய பயணத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ சினிமா தான் உங்களுடைய தொழில், உங்களுடைய ஆயுதமே அதுதாங்கும்போது நீங்கள் அங்கேருந்து தானே அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் என்னென்னா கடைசியாக கோட்டு வரைக்குமே அவர் எதுவுமே பண்ணல. வசனங்கள் நிறையா இருந்துச்சு. அது வந்து இவர் ரொம்ப திட்டமிட்டு ஒரு கட்சியை அடிக்கணுங்கிற மாதிரி பேசினதெல்லாம் எனக்கு தெரியல. ஒரு டைரக்டரே அவர் கொடுத்த வசனங்களே ஏதோ பேசிட்டு போயிட்டார், உள்ளார்ந்து பேசவே இல்லை. ஆனால் இந்த படத்தில் அவர் உள்ளார்ந்து பேசுகிறார்.
ம் ம் ம்
சொல்ல முடியாது, இந்த டைலாக்குகளெல்லாம் அவரே கூட எழுதி கொடுத்துருக்கலாம். அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அப்படிதான் சார் இருக்கு அது.
ஆமாம், ஏன்னா அவர் நேரடியாக பாதிக்கப்பட்டவர், அவருடைய பாதிப்புக்கு ஏற்றார் போல் அந்த வசனமெல்லாம் அவர் வச்சிருக்கிறார். ஸோ அதனால் இது வந்து பெரிய அளவு எடுபடும் பாருங்க. இப்போ தியேட்டரில் வழக்கமாக கூச்சல் இருக்கும், கொண்டாட்டம் இருக்கும், ஆட்டம் இருக்கும், எல்லாத்தையும் தாண்டியதாக Jana Nayagan ல இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு தொண்டனும் ஒரு ஒரு ரசிகனும் என்ன எதிர்பார்த்தானோ அது இந்த படத்தில் இருக்குது.
ஓகே,
அதோடைய சின்ன சாம்பிள் தான் நம்ம பார்த்தோம். நீங்கள் உள்ள படமாக பார்க்கும்போது இன்னும் எவ்வளோ இருக்கும்னு நம்மளால் கணிக்கவே முடியல.
கண்டிப்பா. இப்போ ட்ரெய்லராகவே ரெண்டா பிரிச்சுக்கிட்டா சார்.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது முழுக்க முழுக்க பகவந்த் கேசரியோட டச்சு எல்லாமே அப்படியே இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்தா திடீர்னு ஆர்மின்றாங்க, டக்குனு ரோபோட்ஸ் வந்து சண்டை போடுது, நிறைய ட்ரோன்ஸ் பறக்குது, ஒரு பெரிய போர்க்களம் மாதிரி காட்டுறாங்க, மக்கள் கூடி போராடுறாங்க, இவர் வேன் மேல நின்றுக்கிட்டு பேசுகிற அந்த இதை பார்க்குறோம், ஒரு ஒரு அரசியல் செட்டப் இருக்குது, தேர்தல் எல்லாமே காட்டுறாங்க. அப்போ பாதி எடுத்துக்கிட்டு பாதி இந்த பக்கம் ஃபுல்லாக வேற மாதிரி கதை போகுதா?
ஒருவேளை அப்படி போகுமா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த படத்தில் வந்து பெரிய அளவுக்கு அரசியல்லாம் கிடையாது. ஒரு போலீஸ் அதிகாரி அவர் வந்து ஒரு ஒரு அமைச்சரை வந்து கைது பண்ணுவார், அதெல்லாம் அங்கே உண்டு.
ரிட்டையர்டாக இருந்துட்டு.
பட் இந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருக்குது. அப்போ இவங்க பிற்சேர்க்கையாக அதில் என்ன சேர்த்தாங்க, அது எந்த அளவுக்கு வேல்யூபிளாக இருக்குங்கிறத நம்ம படம் பார்த்தா தான் தெரியும். மற்றபடி ட்ரைலரில் அது சுவாரஸ்யமாக தான் இருக்குது.
ஓகே சார், ஒரு பக்கம் இது போயிட்டே இருந்தாலுமே இன்னைக்கு பராசக்தியோட ஆடியோ லான்ச்சு போயிட்டுருக்கு. அதை பற்றின செய்திகளையே காணோம். ஏற்கனவே நம்ம பேசிகிட்டு இருந்தோம், வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு லான்ச் வைக்கிறாங்க, அன்னைக்கு விஜயோடைய ஒரு பிரச்சார கூட்டம் நடக்குது, அன்னைக்கே அந்த செய்தி அடிபட்டு போச்சு. தொடர்ந்து அந்த டேட் அப்படி ஃபிக்ஸ் ஆகுதா இல்லை பிளான் பண்ணி வைக்கிறாங்களா அப்படி?
இல்லைங்க, ஏதோ ஒரு வகையில் அவருடைய புகழை கெடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் பராசக்தி ஆடியோ வந்து நம்ம விமர்சிக்க முடியாது. ஏன்னா அந்த படமும் இதே தேதியில தான் கிட்டத்தட்ட வருது. அப்போ அவங்களுடைய ஆடியோ லான்ச்சை ஒரு லீவ் நாளில் தானே வைக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சாட்டர்டே அல்லது சண்டே வச்சாகணும். இதை தள்ளியும் அவங்க வைக்க முடியாது. அப்போ இந்த தேதி தவறான தேதின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுடைய மெட்டீரியலையும் அவங்க மக்கள்கிட்ட கொண்டு வரணும், இவங்களோடதையும் கொண்டு வரணும். அப்போ ஒரே நாளில் ரிலீஸுங்கும்போது இந்த போட்டியை தவிர்க்கவே முடியாது. அவங்க ஒன்று இறக்குனா இவங்க ஒன்று இறக்கி தானே ஆகணும்.
ஓகே, இப்போ நீங்க அதான் கேட்குறேன் அந்த.
ஆனால் எது நிற்கிதுங்கிறது ஒன்று இருக்குது. அதை பாருங்க, இப்போ பராசக்தி ஆடியோ லான்ச்சு போயிட்டுருக்கு. நானும் ட்விட்டரில் போய் பார்க்குறேன், யாராவது வந்து ஒரு ஸ்பீச்சை ஷேர் பண்ணுவாங்க, ஒரு ஃபோட்டோ வரும், ஒரு ரசிகருடைய கூட்டத்தை காமிப்பாங்கன்னு ஒன்றுமே இல்லை. திரும்பினா திரும்பின இடமெல்லாம் Jana Nayagan ட்ரெய்லராகவே இருக்குது, அது பற்றிய கருத்தாகவே இருக்குது. அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் எல்லா இடத்துலையும் விஜய் தான் இருக்கார்.
ஓகே,
அப்போ சிவகார்த்திகேயன் மாதிரியான ஒரு நடிகர் நாம் யாரோட மோதுறோம், ஒருவேளை அவருக்குள்ள ஒரு இன்டென்ஷன் இருந்தால் கூட நாம் செஞ்சது சரியா அப்படிங்கிறத இப்போ யோசிச்சு பார்ப்பார்.
கண்டிப்பா. ஆனா விஜய் அவர்கள் அங்க பேசும்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்க இடத்த யார் ஃபில் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அதை மக்கள் முடிவு பண்ணுவாங்கன்னு பொதுவா சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
ஆனா அது இங்க என்ன பேசு பொருளா மாறுச்சுன்னா, அவருக்கு எதிரி யாரும் இல்லைன்னு அவரே சொல்றாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
சிவகார்த்திகேயன் எப்பவுமே தன்னோட வர படங்களை பத்தி மென்ஷன் பண்ணிடுவார் ஸ்டேஜில், இந்த படம் வருது இதையும் பாருங்க அதையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இந்த மேடையில சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா?
சொன்னால் அவர் பெரிய மனுஷன், நான் வந்து அப்படி தான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மேடைங்கிறது சிவகார்த்திகேயனுக்கு அருமையான சந்தர்ப்பம். இப்போ விஜய் மாதிரி ஒரு பெரிய ஹீரோவை, அவர் மீது அன்பு வைத்த ஒரு பெரிய ஹீரோவை அந்த மேடையில் ஒரு ப்ரைஸ் பண்ணி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுனா விஜய் ரசிகர்களுடைய மொத்த கோபமும் இறங்கிடும். இந்த பிரச்சனைக்கும் விஜய் சிவகார்த்திகேயனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நாம தான் வந்து மாறா புரிஞ்சுக்கிட்டோங்கிற ஒரு எண்ணம் விஜய் ரசிகர்களுக்கு வரும். அதை அவர் செஞ்சுட்டாருன்னா நல்லது, செய்யாமல் விட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸாக அவங்களுடைய எதிர்ப்பை காமிப்பாங்க. பராசக்தி மாதிரி ஒரு நல்ல படத்திற்கு அது வந்து வேறொரு வினையாக முடிஞ்சிடும். ஏன்னா பராசக்தி ஓடணும்னு நான் தினந்தோறும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பராசக்தியை பார்த்து வியந்தவனா அதே மாதிரி ஒரு பராசக்தி இன்னைக்கு தேவையான நேரத்தில் கொண்டு வராங்க.
ம், ம், ம்.
இப்போது இன உணர்வுங்கிறது ஒன்று வேணும், தமிழ் உணர்வுங்கிறது ஒன்று வேணுங்கிற காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இப்படி உணர்வு ரீதியாக ஒரு படம் இந்த ஜென்சி கிட்ஸுக்கு வேணும், அவங்களும் வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இவர் வந்து இதெல்லாம் பேசாமல் விட்டாருன்னா ஒரு நல்ல படம் அதோடைய உயரத்தை அடையாமலே போயிடும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள் பேசணும். உங்களுக்கு நன்றி.
நன்றி.